வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆதரவு கொடுங்க. இன்று மிக 2-3 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நாளை அந்த யாத்திரை நிறைவு விழாவில் கலந்துக்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு மதியானம் போகிறாரு. கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் நாளைக்கு பங்கெடுக்க போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி 3 மணிக்கு தேர்தல் ஆணையம் வந்து அந்த என்னைக்கு டேட்டுன்னு அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவித்தால் தேர்தல் நடைமுறைகள் உடனே அமுலுக்கு வந்துவிடும். அப்போ அந்த செலவு கிளவு எல்லாமே உள்ளே வந்துடும். அதனால் நாளைக்கு இந்த கூட்டம் எப்படி நடத்த போகிறது, எப்படி பிரம்மாண்டமாக நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கூட்டம் நாளைக்கு. ஏன்னா நிறைவு விழாவில் இப்போவே வந்து நம்ம ராஷ்டிரிய ஜனதாதளம் அவர் தேஜஸ்வி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ், இங்கேருந்து ஸ்டாலின் போகிறாரு. அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜிட்ட ராகுல் காந்தி பேசியிருக்கிறதா அது ஒரு தகவல். இன்னொன்று கெஜ்ரிவாலை வந்து கோர்ட்டில் அப்பியர் பண்ண சொன்னதுக்கு முன்னாடி திங்கட்கிழமை அப்பியர் ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி நாளைக்கு கூட்டம். இப்படி நடத்தக்கூட சரத்பவார், உத்தவ் தாக்கரே இதுக்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள், அதில் பேசக்கூடியவர்களுடைய பேச்சு, அம்பேத்கருடைய நினைவிடம் இருக்கிற இடத்துல இருந்து அந்த கூட்டம் நடக்கக்கூடியது. அதனால் அது கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஒரு ரேலியை பண்ணுறாரு modi. எங்கே போய் பண்ணுறாருன்னா கார்கே அவர்களுடைய சொந்த ஊரில் போய் பண்ணுறாரு. இது வந்து அகில இந்திய தலைவராக கார்கே இருக்கும்போது அவருடைய ஊரில் போய் பண்ணுறது வந்து இது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை கிளப்புறாரு அப்படிங்கிறாங்க. அது அவருடைய உரிமை, modi போய் பண்ணுறது ஒன்று. இன்னொன்று எல்லாத்தையும் தாண்டி பிஜேபிக்கு ஒரு சங்கடம் என்னென்னா 18ஆம் தேதி அந்த எந்த பிரச்சனையில் வந்து இன்றைக்கி வந்து சவுத் இந்தியாவில் எப்படியும் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும், பெரிய அளவுக்கு வரணுங்கிறதுனால 18ஆம் தேதி தன்னுடைய பிரச்சாரத்தை பூர்வாங்கமாக தொடங்கும் modi அவர்களுக்கு வந்த சிக்கல், eduyurapaவுடன் அவர் பிரச்சாரத்தை தொடங்குறார். இதுதான் இப்போ வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே ஷெட்யூல் போட்டாங்க. திடீர்னு இந்த பாலியல் பிரச்சனை வேறு இருக்குது. 18ஆம் தேதி நம்ம eduyurapaவுடைய சொந்த ஊரில் இந்த விஷயம் நடக்குது. அப்படிங்கும்போது இது தேசிய முக்கியத்துவம் பெறும். இப்போ என்னென்னா பின்வாங்கினா eduyurapaவை கழட்டி விட்ட மாதிரி ஆயிரும். போச்சுன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னங்க அது இந்தியா முழுக்க முத முதல்ல அவர் ஆரம்பிக்க போகிறார் பிரைம் மினிஸ்டர் modi, இப்போ வந்து மாட்டுதே. அதனால் இப்போ பெரிய லெவலில் விளம்பரப்படுத்தலாமா வேணாமாங்கிற எண்ணம் இருக்கிறது. ஒரு பக்கம் modi அவர்கள் நாங்கள் வந்து அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் தொடர்ந்து விளம்பரம் கொடுக்குறாரு. ஆனால் இயற்கை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கே வினை வச்ச மாதிரி அவர்கள் முத முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார். அதை கூட இன்றைக்கி பெரிய லெவலில் பிரகடனண்டாக பண்ண முடியல. அப்படி பண்ணுனா என்ன வரும்? நான் modi வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பீகார்லேயோ ஒரிசாலேயோ ஒருத்தர் பார்க்குறாருன்னா யாரோடங்க கலந்துக்கிறாருன்னா eduyurapaன்னு வரும். இப்போ நீங்கள் eduyurapaன்னு போட்டாலே இந்த பாலியல் பிரச்சனை தான் வரும். என்னங்க இவருடைய கலந்துக்கு போகிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கட்சி அப்படின்னு இஷ்யூ வந்து வேறு மாதிரி போயிடும். அதனால் இது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது ஒரு பக்கம் முழிச்சிட்ருக்காங்க. பிஜேபி நாளைக்கு என்ன பண்ண போகுது, Congress உடைய அடுத்த கட்டம் என்ன, யூபியில் நிலவரம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, INDIA கூட்டணி இல்லை, வலு இழந்து போச்சு அப்படின்னு தொடர்ந்து பிஜேபி சொல்வதன் நோக்கம் என்னென்னா, எதிரில் ஒரு பெரிய கூட்டணி இருந்தால் இவங்க போயிடுவாங்க. இங்கே திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணி இல்லை. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்க நிகழ்வுகளை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும். டிடிபி, பிஜேபி, பவன் கல்யாண். பவன் கல்யாணுக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டிடிபி சந்திரபாபு நாயுடு ஆதரவாளர் எல்லாமே அந்த ஆஃபீஸை சூறையாடினதை நம்ம பார்த்துருக்கோம். திருப்பதியில் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக பிஜேபிங்க கரையே ஏறாதுங்கன்னு. பிஜேபிக்கு அங்கே கொடுத்துருக்கீங்க, அழகாக நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிக்க போகிறார். பிஜேபிக்கு கொடுத்த 6 சீட்லேயும் டிடிபியும் பவன் கல்யாணும் வேலை செய்ய மாட்டாங்க. பவன் கல்யாணது பரவாயில்ல போல, டிடிபி வேலையே செய்ய மாட்டாங்க. ஏன்னா பவன் கல்யாண் தான் பிஜேபியை கூப்பிட்டு வந்தது. இப்படி உள்ள இப்போ இந்த நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய டிடிபி கொடியெல்லாம் அவங்க கட்சி தொண்டர்களே எரிக்கிறாங்க. இது எல்லா விஷயத்துலையும் இருக்கிறது தான். என்னென்னா ஒன்றுமே இல்லாத பிஜேபி, அதுக்கு போய் நீங்கள் 6 சீட்டு கொடுத்த உடனே அது ஒரு பெரிய இஷ்யூ. நீங்கள் தேர்தல் சமயத்தில் வந்து 2 பேரும் ஒன்றா வேலை செய்யணும். கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம், பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கும்போது 2 பேரும் ஒன்றா வேலை செய்ய மாட்டாங்க, மேலே தலைவர்கள் தான் ஒன்றா இருக்காங்கம்பாங்க. அதே மாதிரி இங்கே சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே நிறைய பேர் ஓட்டு போட மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுக இருக்கும்போது அதிமுக ஓட்டு எங்களுக்கு ஊழலன்னு ராமதாஸ் ஐயா சொன்னார். இப்படி நிறையா விஷயம் இருக்கும். இந்த ஒட்டாது, முதல் நாள் வரைக்கும் திட்டிட்டு அடுத்த நாள் பிடிக்கணும் எப்படி ஒட்டும். இது ஆந்திரா. இன்னொரு பக்கம் சிராஜ் பாஸ்வான், பாஸ்வானுடைய பையனுக்கு பிஜேபி உள்ளே இழுத்துட்டாங்க. முதல்ல அது பிரச்சனையில் இருந்தது. அவர் சிராஜ் பாஸ்வான் வந்து மோடியோடைய ரேலியை தவிர்த்தார். அவர் கொஞ்சம் அங்கே செல்வாக்கு, பாஸ்வானுடைய பையன். என்ன பண்ணாங்க, பிஜேபி நேற்று கூப்பிட்டு அவங்கள கூட்டணியில் நினச்சிட்டாங்க. ஆனால் பாஸ்வானுடைய தம்பியை இணைக்கலை, பரஸ் பாஸ்வான். இப்போ அவர் என்னன்ட்டார், நேற்று நான் தனிச்சு போட்டியிடுவேன், இல்லை 3 கேண்டிடேட்டை நிறுத்த வைக்க போகிறேங்கிறார். பரஸ் பாஸ்வானுக்கும் நம்ம நிதிஷ்க்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிதிஷ்க்கும் சிராஜ் பாஸ்வானுக்கும் பிரச்சனை இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா, பாஸ்வானுக்கு தம்பி ஒரு கட்சி, பாஸ்வான் கட்சி உடஞ்சி தம்பி ஒரு கட்சி, பையன் ஒரு கட்சி. பையனுக்கும் நிதிஷ்க்கும் பிடிக்காது, ஆனால் பையனுக்கும் பிஜேபிக்கும் பிடிக்கும். அந்த தம்பிக்கும் பிஜேபிக்கும் அவ்வளோவா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், பெருசாக ரொம்ப ஆனால் நிதிஷ்க்கு அவரை பிடிக்கும், ஏன்னா சிராஜ் அடிக்கணுங்கிறதுனால. இப்போ என்னென்னா சிராஜ் வந்து பிஜேபிக்கு போயிட்டார், பரசு தனியாக இருக்கார். அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கா? மகாராஷ்டிரா சொல்லவே தேவையில்ல, இன்னும் கூட்டணி முடிவாகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் பிஜேபி நிறைய இடத்துல பிரச்சனை இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதே மாதிரி ஹரியானாவில் ஜேஎம்எம் கழட்டிக்கிட்டாங்க, தனிச்சு நிற்கிறேன்ட்டாரு மனோகர்லால் கட்டார். அப்போ எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல நீங்கள் பீக்கில் இருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் டவுன் ஆகணும். அதை வந்து காலத்தின் கட்டாயம் இல்லை வந்துருச்சு. INDIA கூட்டணி எல்லா இடத்துலையும் ஆம் ஆத்மிலாம் கூட்டணிக்கு வராதுன்னு வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி நடக்க போகுது என்ன, நீங்கள் எல்லா சேனல்லையும் முழுக்க முழுக்க போன தடவை வாங்கின எண்ணிக்கை ராஜஸ்தான் அப்படியே, மத்திய பிரதேசம் அப்படியே, இப்படி எல்லா இடத்துலையும் பீக்கில் தான். நீங்கள் பாருங்களேன், பீகாரில் பிஜேபி 38, Congress 2. என்னங்க சொல்கிறீங்க? போன தடவை இதே தானே ரிசல்ட் வந்தது, போன தடவை 1 வந்தது, இப்போ 2ங்கிறீங்க. போன தடவை நிதிஷ்குமார் வந்து இருந்தார். இன்றைக்கி நிதிஷ்குமாருக்கு உங்களுக்கு சண்டை போட்டு உங்களை கேவலமாக திட்டி, நீங்கள் அவரை கேவலமாக திட்டி பல்டி குமார்லாம் சொல்லி வெளியில் வந்ததுக்கு பிறகு அதே இன்னைக்கு எப்படி வரும்? ஒன்றும் புரியல. அப்போ யாதவர்கள் வந்து மொத்தமாகவே பிஜேபி ஓட்டு போடுறாங்களாங்கிற விஷயத்தை நம்மளால் யாராலையும் நம்ப முடியாத விஷயமாகுது. இப்போ அதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ திமுக இங்கே நமக்கே தெரியும், இங்கே வந்து திமுக எந்த நிலைமையில் இருக்குது, அதிமுக எந்த நிலைமையில், பிஜேபி எந்த நிலைமையில்னு. அதே கருத்து கணிப்பில் இங்கே பிஜேபிக்கு 6 இடம் போடுறாங்க. பிஜேபிக்கு ஒரு சீட்டு வாங்கவே இங்கே முடியாது, எப்படி 6 சீட்டு வரும்? அப்போவே நல்லா தெரியும் இவங்க கருத்து கணிப்பு எந்த யூகத்தில் நடத்தியிருக்கிறார்கள்ன்ட்டு. என்ன ஒன்று, அந்த தொலைக்காட்சி அம்பானிக்கு வேண்டிப்பட்ட தொலைக்காட்சி, இன்னொரு தொலைக்காட்சி பாரிவேந்தருக்கு வேண்டிப்பட்ட தொலைக்காட்சி. பாரிவேந்தர் வேண்டிப்பட்ட தொலைக்காட்சி என்ன சொல்லுது? பிஜேபிக்கு 18%. இந்த பக்கம் அம்பானிக்கு வேண்டியப்பட்ட தொலைக்காட்சி சொல்லுது தமிழ்நாட்டில் 6 சீட்டு. பாருங்க. ஆனால் சி ஓட்டுற கருத்து கணிப்பில் திமுக வருங்கிறாங்க, ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் திமுக ஆதரவு தொலைக்காட்சி அவங்க தான் எல்லாங்கிறாங்க. அப்போ இந்த கருத்து கணிப்பே பார்க்கும்போது இதெல்லாம் வச்சு சரி வராது. மக்கள்கிட்ட அன்னன்னைக்கு நடைமுறை நம்ம பார்க்கும்போது தெளிவாக தெரியுது, திமுக மேலே கோபம் இருக்கா? இருக்குங்க. திமுக மேலே கோபம் இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தா modi இருக்காருங்க, அதுக்கு திமுகவே பெட்டருங்க. அப்படி தானே சொல்லுவோம், வேற என்ன சொல்லுவோம் நம்ம? இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மள திமுக வெற்றி பெற முக்கிய காரணமே நம்ம modi ஆளுநர், அண்ணாமலை கூட இல்லை, modi ஆளுநர் 2 பேர் தான். அழகாக இவங்க கொண்டு போய், ஏன்னா அண்ணாமலைக்கே டஃப் கொடுப்பாரு நம்ம ஆளுநர். இப்படி இந்தியா முழுக்க கூட்டணி அப்படி இப்படின்னு சொன்னாலும் தள்ளாடிட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு என்ன நடக்கும்? நீங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இந்தியா கூட்டணி இல்லை. இப்போ நாளைக்கு ராகுல் காந்தியோட நிறைவு விழாவில் கலந்துக்கிறதுக்கு இங்கேருந்து ஸ்டாலின், வைகோ, திருமாவளவன், அப்புறம் அகிலேஷ் யாதவ் யூபி, அப்புறம் தேஜஸ்வி யாதவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்பவார், உத்தவ் தாக்கரே, இப்படி முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. இப்போ நம்ம மம்தா பானர்ஜிக்கு அந்த இது தலையில் அடிபட்டிருக்கு. நேற்று ராகுல் காந்தி பேசியிருக்கார் மம்தாட்ட. இன்னொன்று, மம்தாவுக்கு நேற்று வந்து ஒரு சீட்டு ஒதுக்கிட்டாங்க யூபியில். இதில் ஒன்றுமே விளங்காதவங்க, அதாவது நம்ம என்னென்னா இதில் தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா, ஒரே ஒரு செய்தி நம்ம என்ன கேட்குறோம்னா, மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் அவங்க பண்ணது தப்புன்னா தப்பு தான், நம்மளை பொறுத்த தப்பு தான், காலம் தான் முடிவு செய்யும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். Congress ஐ உள்ளே எடுத்து போட்டிருக்கலாம், அங்கே தவிர்த்துட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. அவங்க தவிர்த்து விட்டு இப்போ வந்து யூபியில் அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தொடர்பே இல்லை. கரெக்டாக? அதான் ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்களே. இப்போ அகிலேஷ் யாதவ் அங்கே போகும்போது, இது இவங்க மம்தா பானர்ஜி யூபிக்கு பிரச்சாரம் போகும்போது அங்கே யார் யார் மம்தாவுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க? அகிலேஷ் பிரச்சாரம் பண்ணுவார், ராகுல் பிரச்சாரம் பண்ணுவாங்க, பிரியங்கா காந்தி பிரச்சாரம் பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா இல்லையா? அப்புறம் எப்படி அவங்கள கூட்டணி இல்லைங்கிறாங்க? இவர்களுக்கு என்னென்னா, மம்தா பானர்ஜி போயிடணும், நிதிஷ்குமார் போயிட்டார், மம்தா பானர்ஜி போயிடணும்.
கெஜ்ரிவால் போயிட்டாரே, ஐயோ கெஜ்ரிவால் மட்டும் கூட்டணிக்கு போகாமல் இருந்தால் இந்தியா கூட்டணி இல்லைன்னா எலெக்ஷனே சும்மாங்க, நாங்கள் தாங்க இப்பயே தான் சொல்லிட்டு இருக்காங்க, முதல்ல சொல்லியிருப்பாங்க. அது ஒரு பெரிய அடி. அதுக்கு ரொம்ப அழகாக இன்றைக்கி ராகுல் காந்தி நம்ம மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம், இறங்கி அடிக்கணும். எனது குடும்பம் எனது குடும்பம்னு ஒரு கத்துறாருல, அந்த அளவுக்கு இல்லாமல் பிளட் ப்ரெஷர்லாம் ஏறுற மாதிரி கத்தாமல் ரொம்ப மிரட்டி பணம் புடுங்குவதில் வல்லவர் மோடின்ட்டாரு ராகுல். இப்படி தான் வைக்கணும். இடிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க இருக்க பெரிய தொழிலதிபர்களெல்லாம் மிரட்டி பணத்தை பிடுங்குறீங்க, இது பெரிய குற்றச்சாட்டு. இது அடுத்து எப்படி போகும்னா, இது ராகுல் காந்தி இப்படி சொல்லிட்டாரா, சாதாரண நம்ம ஆளுங்க எப்படி பேசுவாங்க, ஆங்க அவர் உலகத்திலே பெரிய பெரிய ரவுடிங்க அவர், ஏன்னா அவர் தான் வந்து எல்லாத்தையும் மிரட்டி பணம் வாங்குறாரு, உண்டா இல்லையா, எப்படி இவ்வளோ பணம் வந்தது அவருக்கு? இந்த மாதிரியான கேள்விகள் அரசியலில் இனிமேல் கேட்க போகும், கண்டிப்பாக அப்படி தான் போகும். இப்போ நாளைக்கு அந்த யாத்திரை முடிவில் இவர்களெல்லாம் ஒன்று கூடினால் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து விடுமுறை தினம், எல்லாரும் டிவி பார்ப்பாங்க. அப்போ ராகுல் காந்தியோடைய விஷயம் பெரிய அளவுக்கு பேசப்படும். அடுத்த நாள் 18ஆம் தேதி இவர்களெல்லாம் அந்த காமன் மினிமம் அஜெண்டாலாம் பேசுவாங்க. அப்புறம் அந்த 1 லட்ச ரூபா கொடுக்குறத பற்றி பேசுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் பாண்டு, 2 தேர்தல் ஆணையர்களை ஏன் இவங்க நியமித்தாங்க, ஏன் சிஐஏவை கொண்டு வந்தாங்க அவசர அவசரமாக, இன்னைக்கு அதானிக்கு எதிராக அந்த அமெரிக்கா நிறுவனம் வந்து பணம் கொடுத்ததில்லை, அந்த பணத்தை பற்றியான விசாரணை இன்னைக்கு அமெரிக்கா ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து நாங்கள் விவாதிக்கவே மாட்டோம்னு modi சொல்கிறாரு. இன்று அமெரிக்கா அதை கையில் எடுத்து விட்டது. அமெரிக்காவை போய் தடுக்க முடியுமா? ஒன்றும் வேணாம், சால்மையாக கேட்குறோம். சிஐஏ வந்து இந்தியா எப்படி அமுல்படுத்த போகிறது என்பதை அமெரிக்கா நாங்கள் பார்த்துட்ருக்கோம்னு சொன்ன உடனே modi அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? எப்படிங்க எங்கள் நாட்டில் நீங்கள் பைடன் தலையிடலான்னு கேட்கணும்ல, ஏன் கேட்கவே மாட்டீங்க? சீனா அமெரிக்கானா நீங்கள் பேச மாட்டீங்க, பாகிஸ்தான்னா பேசுவீங்க. ஆனால் பாகிஸ்தான்லேருந்து நிதி வந்தால் வாங்கிக்குவீங்க. இது எப்படி? உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய பஞ்சாயத்து, நீங்கள் அவங்களோட போர் புல்வாமா தாக்குதலாம் பண்ணுறீங்க. அங்கேருந்து வர நிறுவனத்திட்ட எப்படி வாங்குனீங்க அப்படின்னா இன்றைக்கி அடி மட்டுமே தகறதுங்க. தேச பாதுகாப்பு பாரத் மாதா கி ஜெயங்கிறீங்க. இனிமேல் போக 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 என்ன ஆகும்? எலெக்ஷன் வரப்போகுது, வந்துருச்சு, எல்லாரும் இதை பிரச்சாரம் பண்ணுவாங்க, பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்கிறாரு modi. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி அதே பாகிஸ்தான்லேருந்து நன்கொடை வாங்கியிருக்குது. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறோம். இந்த பக்கம் பில்கிஸ் பானுலேருந்து புதுச்சேரி பெண்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள், உஜ்ஜயினியில் அந்த பொண்ணு நடந்து போய் எல்லாத்திட்டையும் கேட்டது, ஹரியானாவில் நடந்த நிகழ்வு, இது எல்லாம் ஒரு பக்கம் வரும். அப்போ பெண்களில் போச்சு. நாங்கள் விவசாயிகளின் வாற்ற வாழ்க்கையில் ஏற்றத்தை தருவோம். ஏங்க விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க ஐயா, உங்களை ஒழிக்கணும்னு பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு அவங்க போராடுறாங்க ஐயா. இந்த பக்கம் அதற்கான விஷயம்.
சாதாரண இளைஞர்கள் வந்து போதைப் பொருளால் சீரழிகிறார்கள் அப்படின்னு modi அவர் சொல்கிறார். இந்த பக்கம் சூதாட்ட கம்பெனிகளிலிருந்து அதிகம் நிதி பெற்ற கட்சி எதுங்க ஐயா அப்படின்னு அது ஒரு பக்கம். போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழிப்போம், போதைப்பொருள் அதிகமாக புழங்கக்கூடிய இடம் குஜராத் தான ஐயா, அங்கே இருக்கக்கூடிய துறைமுகம் யார் கண்ட்ரோல்லையா இருக்குது? அதாவது நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உங்களை பற்றி சொல்லுவதற்கு 1000 வார்த்தை அங்கே இருக்குது. ஏன்னா நீங்கள் 10 ஆண்டு காலம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க, பண்ணிக்கிட்டும் இருக்கீங்க. இது கண்டிப்பாக தேர்தலை எதிர்க்கும். ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ரூட்டும்பாங்கள்ல, அந்த ரூட் முக்கியம். ரூட் இல்லாமல் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் இன்றைக்கி Congress ஓ INDIA கூட்டணியோ அருமையாக தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தி இப்போ தான் நியாய யாத்திரை முடிக்கிறாங்க, இனிமேல் நிறையா மாற்றங்கள் நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை ஒரு முக்கியமான அறிவிப்புகளை INDIA கூட்டணி வெளியிடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி modiக்கு எதிராக ஒரு 10 பேர் தொடர்ந்து நின்று நாங்களாம் இவரை விரட்ட போகிறோன்னு சொன்னாலே இந்த தமிழ இந்திய மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்படுத்தும். கொஞ்ச நாளாக பாருங்கள், கொஞ்சம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருந்ததுக்கு இன்றைக்கி அரசியல் எப்படியா இருக்குது? எலக்ட்ரானிக் பாண்டு போட கொடுக்க சொன்னாங்க, SBI கொடுக்குறேன்ட்டு அப்புறம் இதில் என்னென்னமோ பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் வெளியிட்டதில் எண் இல்லை, மறுபடியும் என்ன ஏங்க இணைக்கலைன்னு சுப்ரீம் கோர்ட்டு உள்ளே வந்து சொல்லுது. அப்படி இப்படின்னு பார்த்தா இவங்க ரைடு விட்டு அடுத்த நாள் இவங்க பணம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வரும்போது சாமானிய மக்கள் பார்க்குறாங்க இல்லைங்க, எல்லாருக்கும் இன்றைக்கி தெரியும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் modi eduyurapa கூட சேர்ந்து அந்த பாலியல் புகாரில் சேர்ந்து முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது பிஜேபியில் இருக்க உண்மை தொண்டன் என்ன நினைப்பான், என்னடா இது தேவையில்லாமல் எடுத்தவொடனே அபசகுணமாக இருக்கேன்னு யோசிப்பாங்க. இதுவே பிஜேபிக்கான வீழ்ச்சி. இதை ஒழுங்காக கையாண்டால் Congress ஜெயிக்கும், INDIA கூட்டணி ஜெயிக்கும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் modi வந்தால் எலெக்ஷனே இருக்காது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.